ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு ஆனந்தா அண்ட் ஆனந்தா கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விதவிதமான இட்லி பாத்திரம் பார்க்க போகிறோம். இட்லி பாத்திரத்துலேயே உங்களுக்கு நிறைய வெரைட்டியில் இருக்குது. அலுமினியத்துலேயும் இருக்குது, உங்களுக்கு இண்டாலியத்துலேயும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் மெட்டலில் நான்ஸ்டிக்ல நிறைய கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. காஸ்ட் அயன் பார்க்க போகிறோம். இரும்பு பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோசைக்கல், கடாய் எல்லா வெரைட்டிலையும் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இரும்பு பாத்திரம் தான். இரும்பு பாத்திரத்தில் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு இப்போ புது வெரைட்டியில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா குட்டி கடாயிலேருந்து பெரிய கடாய் வரைக்கும் நிறைய இருக்குது. இது வந்து உங்களுக்கு இரும்பு கடாய் தான். இரும்பு கடாயிலேயே உங்களுக்கு ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக, நான் கையில் சூடு எதுவும் ஏறாமல் இருக்கிற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கோட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உங்களுக்கு ரெட் கலர் கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக்குன்னு நினைப்பீங்க. இது நான்ஸ்டிக் இல்லை, இரும்பு கடாய். இது வந்து அதே இதில் தோசைக்கல்ல அதே மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. இதே இரும்பு கடாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாளிக்கிற கரண்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. கேண்டில் வச்சு அழகாக வந்திருக்கு. இதில் கரண்டி ஆம்லேட்லாம் நீங்கள் இந்த குட்டி கரண்டியில் நல்லா அழகாக போடலாம். கேண்டில் நல்லா ஒரு உட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அலுமினியம் கடாயி. நல்லா கீழே வந்து கோட்டிங் நல்லா பிளாக் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் அடிப்பிடிக்காது. 450 நல்லா வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க. இதுலேயே உங்களுக்கு குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இந்த பிரியாணி பாத்திரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. மூடியோட செட்டோடு வருது. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி பாட்டு தான். இதில் நல்லா வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து நான்ஸ்டிக் இல்லை, அலுமினியத்தில் உங்களுக்கு பிளாக் கலர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் அடுப்பில் கூட வச்சுக்கலாம். நம்ம நார்மலாக கேஸ் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். பாருங்கள், குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. அப்படியே இடம்லாம் அடையாது. அப்படியே ஒவ்வொரு பாத்திரத்துக்குள்ளே செட்டாக போட்டு வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இந்த பாத்திரத்தோட ரேட்டு 520. அதில் இந்த பெரிய சைஸ் பாத்திரத்தோட ரேட் வந்து மூடியோட செட்டாக கொடுத்துருக்காங்க 710. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் அயன் தான். இது வந்து காஸ்ட் அயனில் உங்களுக்கு தோசை தவா கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட்டு 2250. இந்த காஸ்ட் அயன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே நீங்கள் தோசை லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தோசை முருகலாக ஊற்றலாம், நல்லா அழகாக வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா காஸ்ட் அயன் தான். அதுலேயும் இந்த காஸ்ட் அயன் பவுல் வந்து பார்த்திங்கன்னா மூடியோட செட்டாக கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது மூடி. 900 ரூபா இதோட ரேட்டு. இந்த காஸ்ட் அயன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோசை தவா வந்து குட்டியிலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இந்த கடாயோட ரேட் வந்து 1320. இந்த கடாயோட ரேட்டு 1580. காஸ்ட் அயன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2-3 பிராண்டட் கொடுத்துருந்தாங்க. இந்த சைடில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாக் மெட்டல் தான். கேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இது ஒரு ரேட்டு 690. இந்த கடாயோட ரேட் வந்து 530. இந்த செக்ஷனில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் மெட்டல் தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி பாத்திரம் தான் பார்த்துட்ருக்கோம். இட்லி பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இண்டாலியத்தில் வந்து 3 தட்டு உள்ளது நிறையா கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட்டு 1420. இது வந்து இந்த தட்டில் ஹோல் உள்ளது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் துணி போட்டு தான் உங்களுக்கு இட்லி மாவு ஊற்றுற மாதிரி இருக்கும் இந்த தட்டில். இந்த இட்லி பானை வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸு, 23 இட்லி வரைக்கும் உங்களுக்கு ஊற்றலாம். இந்த இட்லி பானை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அலுமினியம். இது ஒரு ரேட்டு 620 இந்த பானையோட ரேட்டு. இந்த இட்லி பானையோட ரேட்டு வந்து 890. இதுலேயே பிளாக் மெட்டலில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா அழகாக குட்டி குட்டி மினி இட்லி ஊற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இட்லி பாத்திரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணி போட வேண்டிய தேவையே இல்லை. அப்படியே நம்ம இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கும். ஆயில் மட்டும் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கும். இது ஒரு ரேட்டு 790. இந்த அலுமினியம் இட்லி பாத்திரத்தோட ரேட் வந்து 320. இண்டானியத்தில் இருக்கிற இட்லி பானையோட ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
இது வந்து பிளாக் மெட்டலில் கொடுத்துருக்காங்க. 1250, 1000 அந்த மாதிரி உங்களுக்கு சைஸு பொறுத்து, ஒவ்வொரு சைஸ் பொறுத்து உங்களுக்கு ரேட்டு மாறும். இது எல்லாமே பனியாரக்கல்ல தான் கொடுத்துருக்காங்க. பனியாரக்கல்லே உங்களுக்கு பெரிய குழி உள்ளது இருக்குது, சின்ன குழி உள்ளது இருக்குது. இது ஒரு ரேட்டு 450 ரூபா இருந்து ஆரம்பிக்குது. இந்த கடாயோட ரேட்டு 250. இது எல்லாமே மினி இட்லி தட்டு, நல்லா அழகாக சிங்கிள் பீஸாக கூட கொடுத்துருக்காங்க. நம்ம தனியாக ஒரு பீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். 74 இதோட ரேட்டு. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.